வந்து வாஸ்து கிடையாது, ஜோதிடம். அவங்க ஜாதகத்தை வச்சு இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். யாரோட வீட்டுக்கு பக்கத்துல வீட்டுக்கு முன்னாடி டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு, ஓகேங்களா, அவங்க வீட்டில் வர்ற பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் அவங்க வீட்டில் இருக்கிற உங்களுக்கு marriage லைஃப்ல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பாக வரும்னு கிடையாது, வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அப்போ அவங்க ஜாதக பொருத்தத்தை சரியா பண்ணிட்டு பண்ணும்போது பிரச்சனை வர்றதை தவிர்க்க முடியும்.
ம்.
யார் வீட்டுக்கு பக்கத்துல செல்போன் டவர் இருக்கோ அவங்க வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு marriage லைஃப்ல வா பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. யார் வீட்டில் வீட்டுக்கு பக்கத்தில் பிரிட்ஜ் இருக்கோ அவங்க வீட்டில் இருக்கிற பசங்களுக்கோ இல்லை பொண்ணுக்கோ திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதே நேரத்தில் யார் வீட்டில் வந்து பெல் அடிக்கிற சவுண்டு கேட்குதோ, பெல் அடிக்கிறதுனா பக்கத்தில் வந்து கோயில் இருக்கலாம், ஸ்கூல் இருக்கலாம், அந்த பெல் அடிக்கிற சவுண்டு கேட்கும். அவங்க வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும் இல்லை. அதை வந்து நம்ம செக் பண்ணி ஜாதக பொருத்தம் சரியாக பார்த்து பண்ணும்போது அதை தவிர்க்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. நீங்கள் வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனைன்றதை வந்து ஜாதக பொருத்தத்தை பார்க்குறத விஷயத்துல தான் இருக்குது, ஓகேங்களா.
ம்.
அடுத்து யார் வீட்டுக்கு பக்கத்தில் குப்பை தொட்டி இருக்கோ, அதே மாதிரி யார் வீட்டு பக்கத்தில் டாஸ்மாக் இருக்குது, ஓகேங்களா, யார் வீட்டு பக்கத்தில் பழைய பேப்பர் கடையெல்லாம் இருக்கோ, அவங்க வீட்டில் இருக்கிற பெண்ணுக்கோ பையனுக்கோ திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு.
ஓகே.